Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உயர்வு உங்கள் நாவில் உள்ளது. ஆதார வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பலவான்களே, யாருக்கு புது பலன்? சோர்ந்து போய்விட்டார்கள். சரீர பலன், ஆத்தும பலன் இல்லை. ஆனாலும் விடாப்பிடியாக, கர்த்தாவே இது என் நிலை அல்ல, நான் மறுபடியும் எழும்புவேன், சுய பலத்தால் என்னால் எழும்ப முடியாது. யோவான் 15:5. உமது பலன் வேண்டும், கிருபை வேண்டும், என்னை உமது கிருபையால் தயவால் வார்த்தையால் உயிர்ப்பிப்பீராக என்று அவரிடம் மட்டும் வந்து விசுவாசத்தோடு கேட்பவர்களுக்கு புது பலன் உண்டு. இப்படி கேட்பவர்களுக்கு இந்தா பலன் என்று எடுத்து எதையாவது அவர்கள் மேல் போடுவதில்லை. முதலில் உன் பலனை எது உறிஞ்சினது என்று காட்டுகிறார். அதை எடுத்து வெளியே தூக்கி எறிய சொல்கிறார். பின் தமது வார்த்தையை கொடுக்கிறார். வார்த்தை தான் கிறிஸ்து, கிறிஸ்து தான் வார்த்தை. தமது வல்லமையை மகிமையை தமது வார்த்தையில் வைத்து விட்டார். அதனுடைய மேன்மையை சில வசனங்கள் சொல்கிறேன், கேளுங்க. உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்க. சங்கீதம் 138:2. அவரது வார்த்தையைத்தான் அவர் மகிமைப்படுத்த எல்லாவற்றை காட்டிலும் மகிமைப்படுத்தி இருக்கிறார். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளாகும். சங்கீதம் 119:130. அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் 1:14. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதுமாயிருக்கிறது. எபிரேயர் 4:12. தேவ வார்த்தை உங்கள் இருதயத்தில் நிறைந்து இருந்தால் கர்த்தருடைய ஜீவனும் வல்லமையும் நிறைந்திருக்கிறது என்பதாகும். வார்த்தையின் மகத்துவத்தை அறிந்திருப்பது அவசியம். இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்துவ உலகம் திணறிக் கொண்டிருப்பதற்கு காரணம், வார்த்தையை படிக்கிறார்கள், சொல்கிறார்கள். வார்த்தை உங்கள் இருதயத்தில் நிறைந்து இருந்தால் கர்த்தருடைய ஜீவன் நிறைந்திருக்கிறது. வார்த்தையை படிக்கிறார்கள், சொல்கிறார்கள், ஆனால் ஏன் திணறுகிறார்கள்? இந்த வசனம் இந்த புத்தகத்தில் இத்தனாவது அதிகாரத்தில் இருக்கிறது என்பதையும் சொல்லுகிறார்கள். நல்லது. ஆனால் அதன் மகிமையை உணராமல் இருப்பதால் அதன் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் ஏதோ ஒன்று அவர்களை தொட வேண்டும், ஒரு அற்புதம் ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று தவம் இருக்கிறார்கள். கார் செட்டில் இருக்கிறது, எடுத்து பெட்ரோல் எடுத்து ஓட்டுனால் தானே போகும். காரை செட்டில் வைத்துவிட்டு நடந்து வெயிலில் போனால் என்ன சொல்வது? அற்புதம் அதிசயம் நடத்துவது ஏதோ ஒன்றல்ல, அது கர்த்தருடைய வார்த்தை தான். அது மட்டும்தான். அந்த பொக்கிஷம் அவர்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறார். நூற்றுக்கு அதிபதி வேதத்தில் வாசித்து பாருங்க, மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் நூற்றுக்கு அதிபதி யூதன் அல்ல, ஆனால் பாருங்கள், அவன் வல்லமை எதில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவனுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவதற்கு இயேசுவே நீர் வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொல்லும் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். இயேசுவினுடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார். இஸ்ரவேலுக்குள்ளே இவ்வளவு விசுவாசத்தை நான் பார்த்ததில்லை என்றார். மத்தேயு 8:5-13 வரை வாசியுங்கள். வார்த்தையை பெற்றுக்கொண்டார். என்ன வார்த்தை? நீ போகலாம், நீ விசுவாசத்துப்படி உனக்காக கடவுது என்ற வாக்கு. அந்த நாளிலேயே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று பார்க்கிறோம். வந்தாரா? தொட்டாரா? ஏதாவது செய்தாரா? ஏதுமில்லை. நூற்றுக்கு அதிபதி அவருடைய வார்த்தை போதும் என்று விசுவாசித்தான். அவனுடைய விசுவாசம் அந்த வார்த்தையில வல்லமையை கட்டவிழ்த்தது. அவனுடைய விசுவாசம் கட்டவிழ்த்தது. புது பலன் வேண்டுமா? ஞானம் வேண்டுமா? பட்டு போனது செழிக்க வேண்டுமா? நிர்மூலமானவைகள் கட்டப்பட வேண்டுமா? குடும்பம் சேர வேண்டுமா? சமாதானம் வேண்டுமா? தேவ வார்த்தை எடுத்து விசுவாசத்தோடு அந்தந்த சூழ்நிலையில் பேசுங்கள். தேவனுடைய வார்த்தையில் கட்டுக்கடங்கா வல்லமை உண்டு. அதை கட்டவிழ்ப்பது உங்களது விசுவாசம். தொடர்ந்து பேசுங்கள், தொடர்ந்து பேசுங்கள். இரண்டாவது, ஒரு சிறு துரும்பும் ஓடக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் உள்ளது. அதுபோல வார்த்தையின் வல்லமையும் உங்களது விசுவாசம் இணைந்தும் செயல்படாமல் இருந்தால் ஏதோ தடுக்கின்றது என்பதாகும். தானியேல் ஜெபித்த அன்றே தேவன் பதில் கொடுத்து விட்டார். அதனுடைய பலன் வந்து அடைய முடியாதபடி 21 நாட்கள் பிசாசு தடுத்து நிறுத்திவிட்டார். அப்படி முடியுமா? முடியும். தானியேல் 9ஆம் அதிகாரம் 21, 22, 23 வசனங்கள். தானியேல் 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசியுங்கள், புரியும். பிசாசினால் டிலே பண்ண வைக்க முடியும், ஆனால் தடுத்து நிறுத்த முடியாது. இதை நாம் அறிந்திருத்தல் வேண்டும். ஏதோ லேட் ஆகுது என்று சொன்னால் அது அவனுடைய காரியம், லேட் பண்ணுவான். ஆனால் தடுத்து நிறுத்த முடியாது. சோர்ந்து போகக்கூடாது. எல்லாம் திரண்டு வெண்ணெய் திரண்டு வரும்போது சட்டியை போட்டு உடைத்து விடக்கூடாது. நமக்கு தேவன் உணர்த்ததை நாம் தூக்கி எறிந்து விட வேண்டும். பல முறை சொல்லியும் உணர்த்தியும் நாம் அதை அசால்ட்டாக எடுத்திருந்தால் இன்றே அதை ஆவியானவர் பலம் கொண்டு உதறிவிடுங்கள். பலன் வேண்டுமா? புது பலன் வேண்டுமா? எல்லாம் புதுமை அடைய வேண்டுமா? மூன்றாவது, காத்திருத்தல் என்பது காத்திருக்க வேண்டும். காத்திருத்தல் என்பது மேல்கூரையை பார்த்து கொண்டிருப்பதல்ல. அதற்கு இனி ஒரு பெயர் அமைதியாக செயல்படுதல். விட வேண்டியதை விட்டும் எடுக்க வேண்டியதை எடுக்கவும் வேண்டும். இருதயமும் பேச்சும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். இருதயம் தேவ வார்த்தையால் நிரப்பி வைத்து பின் அதை எடுத்து விசுவாசத்தில் பேச வேண்டும். இருதயம் வார்த்தையால் நிரம்பி வைத்திருந்தால் வாய் வேறொன்று பேச வாய்ப்பு உண்டு, ஆனால் கொடுக்கக்கூடாது. அதனால் தான் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம். நீதிமொழிகள் 18:21. புது பலன் வேண்டுமா? நான்காவது, இதுவரை நடந்த உங்களை நடத்தின பெற்ற சகாயத்திற்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5:18 செலுத்தி பாருங்கள். ஏதும் நடக்கவில்லை, ஒன்றும் நடக்கவில்லை, புரியாமல் இருக்கிறது. உட்கார்ந்து அமர்ந்து ஆதியிலிருந்து உங்களுக்கு ஞாபகத்திலிருந்து இதுவரை நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். என்னெல்லாம் செய்தார், என்னெல்லாம் பெற்றுக்கொண்டு ரட்சிப்புக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள்.
அவரையும் ஒரு வல்லமையை நாட வேண்டும், தேட வேண்டும். 1 நாளாகும் 16:11. இதில் தொய்வே இருக்கக்கூடாது. கழுகு பற்றி ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார்கள். வேதம் நம்மை கழுகுகளிடம் கற்றுக்கொள், எறும்பிடம் கற்றுக்கொள், பறக்கிற பறவையை பார், பூக்களை பார், அதிலிருந்து தான் கற்று சொல்லுகிறார். கழுகு பறந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல், அதற்கு மேல் அதனால் பறக்க முடியவில்லை. அதற்குமே பறக்க முடியவில்லை என்றால் கீழே வந்து வந்து பலன் குறுகி போகிறது. அது உடனே என்ன பண்ணுமாம்? நிறைய தானியங்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுமாம். தன்னுடைய இறகுகளை தானே கொத்தி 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 தூக்கி எறிந்து விடுமாம். மொட்டையாகி கொள்ளுது. பின் அது முளைக்கும் வரை அந்த தானியத்தை சாப்பிட்டு கொண்டு உள்ளேயே இருக்குமாம். முளைத்தவுடன் முன்பு இருந்ததை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக பறக்குமா. இது கழுகை பற்றி ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிவிட்டது, எழும்புவார்கள் என்று. நாம் என்ன செய்ய வேண்டும்? கழுகு மாதிரி நம்ம எழும்ப முடியாதபடி நமக்குள்ளே என்ன இருக்கிறது, என்ன தடை இருக்கிறது என்றை தூக்கி தூக்கி எறிய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நீ எழும்புவா என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? நான் எழும்புவேன், உயருவேன், செழிப்பேன், சுகம் பெறுவேன் என்று பதில் கொடுக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு 75வது வருடத்தில் பெற்றதை அவன் காத்திருந்தான் 25 வருடங்கள். யோசேப்பு ஒரு 17 வருடங்கள் காத்திருந்தான், பலனடைந்தார்கள். காத்திருக்கும் போது அவர்கள் எப்படி இருந்தார் என்பதை படியுங்கள். நமக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகாது, பயப்பட வேண்டாம். அது அவர்களுக்கு, நமக்கு அப்படி அல்ல. நமது காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 31:15. அதனது காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். எதிர்பார்த்திருங்கள். செய்தியில் உணர்த்தப்பட்டதை கடைப்பிடியுங்கள். உங்கள் உயர்வை தடுக்க எவராலும் முடியாது. புது பலன் அடைவீர்கள். எல்லாம் புதுமை அடைவீர்கள். உங்கள் சரீரம் புது பலன் அடையும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஆலோசனை தந்த கர்த்தரை என்னாலும் துதிப்போம். அப்படியே கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை கிருபைகளை பெற்று பலத்தின் மேல் பலனடைந்து சபைக்கு வருவோம். சாட்சியாய் நிற்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.